பேரறிஞர் அண்ணாவை வாசிப்பு இயக்கமாக மீட்டெடுக்க ஆழி பதிப்பகத்தின் முன்னெடுப்பில் லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முழக்கத்தோடு பேரறிஞர் அண்ணாவின் முப்பத்தி இரண்டு நூல்கள் இப்போது திருவண்ணாமலை புத்தக கண்காட்சியில் காந்திநகர் பைபாஸ் சாலையில் உள்ள மைதானத்தில் மார்ச் ஏழு முதல் பதினாறு வரை அரங்கு எண் முப்பத்தி எட்டு.
தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளில் வேற எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அப்படி என்ன சிறப்புனா, சீமானோட சீரிய பேச்சை கேட்டு முதல்ல பல பேர் ஆர்வம் காட்டி கட்சியில் சேருவாங்க. அப்புறம் எங்கள் அண்ணனை பார்த்தீங்களா, எங்கள் அண்ணனை பார்த்தீங்களா அப்படின்னு பேசுவாங்க. அடுத்து மூணாவது ஸ்டேஜில் தான் கட்சியோட கொள்கையை பற்றியும் அண்ணனை பற்றியும் கொஞ்சம் விவரமாக தெரிய ஆரம்பித்த உடனே கட்சியை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியோட வாடிக்கையாகவே இருக்குது. வெளியேறினவங்களோட லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தா நாம் தமிழர் கட்சியோட பார்ட் டூவே ஆரம்பிக்கலாம். இப்படி வெளியே வர்றதும் வழக்கமாகவே இருக்கும். அப்படி வெளியே வரவங்க சீமானோட உண்மை முகத்தை அம்பலப்படுத்துறதும் வழக்கமாகவே நடக்கும். அப்படி அண்மையில் நாம் தமிழர் கட்சியோட சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் sanjeevi narthan அப்படிங்கிறவரு seeman அவர்களோட உண்மை முகத்தை போட்டு உடைச்சிருக்கிறாரு. அவரை பற்றியும் கட்சியை பற்றியும் பல்வேறு தகவல்களை புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு. அவருக்கு இருந்த கோபம் அவ்வளவு, அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்த கோபம் அவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்தது. அவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார் போல கட்சியில். இவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆனால் பெரும்பாலான நியூஸ் சேனல்கள் இதை கவர் பண்ணாதனால பல பேருக்கு வெளியே தெரியல போல. ஆனால் ட்ரைப்ஸ் சேனலில் இதை பற்றி முழுசாக வீடியோ போட்டிருக்காங்க. அதை போய் நம்ம பார்க்கலாம். அவர் அந்த பேட்டியில் என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு அப்படிங்கிறத சுருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் விரிவாகவே இதில் பார்க்கலாம். அவர் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறான்னா, ஆரம்ப கட்டத்தில் இது உங்கள் கட்சின்னு சொல்லி உள்ளே வர வச்சாங்க. ஈழத்தை நடந்த இன்னல்களை மக்கள் மொழியில் இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி seeman பேசும்போது அது நியாயம் சரிதான்னு பட்டுச்சு. ஆனால் அந்த வார்த்தைகளை நம்பி தான் தமிழினத்துக்காக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லி களத்தில் போராட ஆரம்பித்தோம். இப்படி தொண்டராக இருந்து தொடர்ச்சியாக போராடினா போக போக இந்த கட்சியை பயன்படுத்தி seeman அவருடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கிட்டாரு. இப்படி வளப்படுத்திக்கிட்டு அவர்கிட்ட நியாயமான கோரிக்கைகளை கூட கேட்க முடியாத நிலை இருந்தது. ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு வந்த மாதிரி கட்சியை விட்டு வெளியே போ, இந்த கட்சி என்னோடது, இதில் ஜனநாயகமெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு பேசுகிறதும் ஒருமையில் பேசுகிறதும் அவருக்கு வாடிக்கையாகவே போச்சு. பதிமூணு வருஷம் கட்சியில் இருந்துட்டு நாம் ஒரு நியாயமான கோரிக்கை வைக்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பேசுகிறாரு. இதெல்லாம் இந்த பேச்சோட ஆரம்ப கட்டத்தில் வெளிப்பட்டது தான். இவர் ஏதோ கட்சியில் சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற அதிருப்தியினால பேசிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அந்த பேட்டியை முழுசாக கேட்கும்போது இதுதான் காரணம் இல்லை, seeman தான் தப்பு பண்ணுறாரு அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிஞ்சது. ஏன்னா கட்சிக்குள்ள இருந்து அனுபவப்பட்டு அடிபட்டு இந்த ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இருக்காரு அவரு. நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தி seeman தான் வளர்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு தான். சொந்தமாக கார் வாங்குறது, தன்னுடைய குடும்பத்தாருக்கு கார் வாங்குறது, சொந்தமாக பெரிய வீடு கட்டுறது அப்படின்னு தன்னை மட்டும் தான் வளர்த்துக்கிட்டாரே தவிர அவருடைய தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதா பல பேர் வைக்கிற வாதம். அதையும் தான் இவர் வெளிப்படுத்துறாரு. மேலும் சிவகங்கை தொகுதிக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் எங்கள் ஊரை சேர்ந்த ஒருத்தரை வேட்பாளராக அறிவிச்சா நல்லாயிருக்கும், ஏன்னா உள்ளூரை சேர்ந்தவரை நிறுத்தினா உள்ளூர் கட்சிக்காரங்க நல்லா வேலை பார்க்கறதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு கோரிக்கை வச்சோம். ஆனால் எங்கள் பேச்செல்லாம் மதிக்காமல் பதில் சொல்லாமல் திருவையாறுலேருந்து ஒரு வேட்பாளர் கொண்டு வந்து சிவகங்கை வேட்பாளர்னு அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிற என்னை தவிர்த்துட்டு எனக்கு கீழே இருக்கிற உறுப்பினர்களை வச்சு பணிக்குழுலாம் போட்டார். சரி, வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு, தலையெழுத்துன்னு நாங்களும் வேலை பார்த்தோம். ஆனாலும் நாங்கள் வேலை பார்க்காம போயிடுவோம் அப்படின்னு அவருக்கு பயம். அதனால் வேலை பார்க்காம போயிடுவோம் அப்படின்னு அவருக்கு பயம். தேர்தல் சமயத்தில் இதே தான் வாடிக்கையாக வச்சிருக்கிறாரு. கேட்டால் நான் நிற்க வைக்கிற வேட்பாளர் தான் இங்கே, என் கூட இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்லி சீமான் மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை அப்படின்னு போட்டு உடைக்கிறாரு. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் சிவகங்கையை சேர்ந்தவரை திருப்பத்தூரில் நிற்க வைக்கிறாரு. திருப்பத்தூரில் இருக்கிறவரை போய் திருமயத்தில் நிற்க வைக்கிறாரு. இதுக்கு அந்தந்த தொகுதியை சேர்ந்த எல்லாருமே வருத்தப்படுறாங்க. ஆனால் இதை பற்றி கோரிக்கை வச்சா துளியும் மதிக்கிறது கிடையாது. நான் எந்த செருப்பையும் எந்த நாயையும் போட்டியிட வச்சாலும் நீ வேலை பார்க்கணும் அப்படின்னு சீமான் சொல்கிறாரு அப்படின்னு சஞ்சீவி கொதிக்கிறாரு. இப்படி ஆள் மாற்றி நிற்க வைக்கிறதுல ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளானையே சொல்கிறாரு. அது என்னன்னா, அதிமுகவை சேர்ந்த மருது அழகராஜா சீமான் தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அதுக்காகவே அவருடைய சாதியை சேர்ந்த சிவகங்கையை சேர்ந்த கோட்டைக்குமார் அப்படிங்கிறவரை திருப்பத்தூரில் வலுக்கட்டாயமாக நிற்க வைக்கிறாரு. இதே மாதிரி தான் அவருக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அவரே உருவாக்கி வச்சுக்குவார், தொண்டர்கள் பேச்சை கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான செயல்களை பார்த்துட்டு மன வருத்தத்தில் வெளியே போகிறவங்கள உதிர்ந்த மயிருங்கிறது, பிஞ்ச செருப்புன்னு சொல்கிறது, சாக்கடை அடப்புன்னு சொல்கிறது தான் சீமான் வாடிக்கையை வச்சிருக்கிறாரு. கட்சிக்காக பதிமூணு வருஷமாக வீடு வாசல் சொத்துன்னு இழந்து பரதேசம் போன மாதிரி பசங்க இருக்காங்க. ஈழத்தில் அழிஞ்சதை விட நாம் தமிழர் கட்சியில் அழிஞ்ச இளைஞர்கள் தான் அதிகம் அப்படின்னு கொந்தளிக்கிறாரு. சீமானுடைய பிளானை பாருங்களேன். சொந்தமாக யாராவது தோக்கடிக்கணும் அப்படின்னு நினச்சா அவருக்கு எதிராக ஒரு வேட்பாளர் இறக்கி ஓட்டுகளை பிரித்து தோக்கடிக்கிறது. இதே அதிமுக சார்பாக வேலை பார்க்கணும்னா அங்கேயே அதேமாரி வேட்பாளர்களை நிறுத்தி திமுக ஓட்டுகளை பிரிக்கிறது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். இதை கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக அதையே தான் இவரும் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் கட்சிக்காக செலவு பண்ணி சொத்தை இழந்தவங்கள பல பேர் இருக்காங்க. ஆனால் அவரையெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது, அவங்களுடைய பேச்சை மதிக்கிறது கிடையாது. மீறி மன வருத்தத்தில் வெளியே போனால் அவங்கள பிஞ்ச செருப்புன்னு சொல்லி அவமானப்படுத்துறாரு. இதுதான் தொண்டர்களுக்கு கொடுக்குற மரியாதையா அப்படின்ற வகையில் தான் இவர் கேட்டிருக்கிறாரு. பொதுவாக எந்த அரசியல் கட்சி தலைவரானாலும் ஒரு தொண்டர்கள் மூலமாக தான் அந்த தலைவரே உருவாகிறாரு. அப்படி உருவாகிற தலைவர் தொண்டர்களோட பேச்சை மதிக்கணும், கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்கணும். அப்போ தான் அந்த கட்சி வளரும், ஏதாவது செய்ய முடியும். ஆனால் இங்கே பாருங்களேன், நிர்வாகிகள் ஏதாவது மன வருத்தத்தை வெளிப்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. அப்படியே வெளிப்படுத்தினாலும் கண்டுக்கிறது கிடையாது. சரி சரி நம்ம பேச்சுக்கு மதிப்பில்லை அப்படின்னு வெளியே போனால் சாக்கடை அடுப்பு, பிஞ்ச செருப்பு அப்படின்னு அவமானப்படுத்துகிற வேலையை தான் பார்த்துருக்காரு சீமானு. இதையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கட்சியா, இவரெல்லாம் தலைவரா அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. அடுத்து இவருடைய பேச்சை கேட்டால் மூளையெல்லாம் கரெக்ட் ஆயிரும், சாத்தியமே இல்லாததை பேசுறது, உலகமயமாக்கலுக்கு மத்தியில் தமிழ்நாட்டை தனியாக பிரிப்பேன்னு பேசுவார். ஒரு கட்டமைப்பு கூட இல்லை, கட்டமைப்பை வலுப்படுத்தலான்னு போகிற பசங்களையும் விடுறது கிடையாது. எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சா இவங்க மற்ற கட்சிக்கும் அதிமுகவும் தாவிடுவாங்க அப்படிங்கிறது சீமானோட பயம். அதனால யாரு மேலேயும் ஒரு புகழோ ஒரு வெளிச்சமாக படத்தை விட மாட்டாரு. நிர்வாகிகளுக்குள்ள சண்டையை உண்டு பண்ற விதமா பல வேலைகளை செய்வாரு, பேசுவாரு. அது தொடர்பா என்கிட்ட ஒரு ஆடியோ கூட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்ற வார்த்தையை நம்ம பல வாட்டி கேள்விப்பட்டிருப்போம். அரிசி கப்பல் கதை சொல்றது, ஆடு மாடு கதை சொல்றது அப்படின்னு விதவிதமான கதைகளை சொல்கிறது, கொஞ்சம் கூட சாத்தியமே இல்லாம கதையை சொல்கிறது மட்டும்தான் சீமானோட வழக்கமாகவே இருக்குது. அதை தான் இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கட்சியோட கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கே விட மாட்டாரு அப்படின்னு பேசுகிறாரு. ஒரு கட்சி வளரணும்னா அதுக்கு அடிப்படை கட்டமைப்பு தேவை. ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர், மண்டல ஒருங்கிணைப்பாளர்னு ஏதோ கட்டமைப்பை வச்சிருந்தாலும் அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு seeman தயாரா இல்லை. வலுப்படுத்துகிற பசங்களையும் கெடுக்கிறாரு, அவங்களுக்கு அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்க பார்க்குறாரு அப்படின்னு இவரே பகிரங்கமாக குற்றச்சாட்டுறாரு. மேலும் சஞ்சீவி அவர்களுக்கும் சிவகங்கை மண்டல ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் ஏதோ சண்டையை மூட்டி விட்டு ஒன்னா இருக்கிறவங்க மத்தியில் ஒரு மனஸ்தாபம் உண்டாக்குற அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காரு seeman. அதையும் வேதனையோட பதிவு பண்ணியிருக்கிறாரு. அடுத்து ஒரு பகுதிக்கு போனால் அந்த பகுதியை சேர்ந்த பசங்களை முன்னிறுத்தவே மாட்டாரு. பக்கத்தில் போனால் பவுன்சர் வச்சு நாயை அடித்து விரட்டுற மாதிரி விரட்டுறாரு. இவருக்கு சாதகமான நாலு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரை மட்டும் முன்னாடி வச்சுக்கிட்டு மற்றவங்களை எல்லாத்தையும் விரட்டுறது. இப்போ அவங்கள வச்சு மட்டுமே வேலை வாங்கு, இப்போ நீயே உன் சொத்தளிச்சு வேலை பாரு, எங்கள் காசு தான் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இவருடைய பேச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்ரோஷமாக மாறிக்கிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை வெளியே சொல்லவும் அவருடைய கோபம் வெளிப்படுறத நம்மளால் பார்க்கவே முடியுது. மனசுக்குள்ளே எவ்வளவு குமுறல்கள் இருந்தால் இப்படி ஒரே ப்ரெஸ் மீட்டில் எவ்வளோ ஆதங்கப்பட்டு பேச முடியும் அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. அந்த அளவுக்கு கட்சியில் அனுபவிச்சிருக்கிறார் போல. அடுத்து ஜெயிக்க முடியாதுன்ற தைரியத்தில் என்ன வேணாலும் பண்ணுறதுன்னு சொல்லி நீ ஒரு தொகுதியை ஜெயிச்சு காட்டு, நான் இந்தியா விட்டே போயிடுறேன் அப்படின்னு ஆவேசமானார் பாருங்க. அரங்கமே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். உனக்கு ஒரு கட்டமைப்பு இல்லை, இல்லாததால நாடகம் ஆடுற, சின்ன இல்லை, அது பண்ணிட்டாங்க, எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் வெத்துக்காரணம் சொல்கிறதுக்கு கட்சியை கலைச்சிரு, இதெல்லாம் ஒரு கட்சிக்கு நடக்கணும்னு உனக்கு தெரியுமில்ல, அப்போ ஏன் கட்சி வச்சிட்டு இருக்க, நீ கலைச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த காரணத்தை சொல்ல தான் இவர் ரெடி ஆகிட்டே இருக்காரு, இந்த காரணத்தை சொல்ல தான் இவர் ரெடி ஆகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். seeman எப்படி இஷ்டப்படி பேசுகிறாரு அப்படின்னு பல பேர் கேள்வி இருக்கும்போது அவர் தான் ஜெயிக்க முடியாத தைரியத்தில் தான் பேசிகிட்டு இருக்காரு, ஆனாலும் இவரை பேச்சை நம்பி பல பேர் ஓட்டு போடுறாங்களே அப்படின்னு தான் நாம் தமிழர்களை பற்றியும் நாம் தமிழர்களோட தம்பியை பற்றியும் நிறைய பேர் கவலையை சொல்லுவாங்க. அந்த கவலை தான் சஞ்சீவி கோபமாக வெளிப்படுத்திருக்கிறாரு. மேலும் நீ ஒரு தொகுதியை ஜெயிச்சு காட்டு, நான் இந்தியா விட்டே போயிடுறேன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ நாள் பதிமூணு வருஷம் கட்சியில் இருந்த ஒருத்தர் மாவட்ட செயலாளர், அதுவும் முன்னாள் வேட்பாளர் வரைக்கும் வந்துட்டு அவரு இப்போ நீ ஒரு சீட்டு கூட ஜெயிச்சு காட்டு பார்க்கலான்னு சவால் விடுறாருன்னா நாம் தமிழர் கட்சியோட சீமானோட ஒரிஜினல் முகம் அவர் தெரிஞ்சுதான் பேசியிருக்கிறாரு. அவரால் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது அவருடைய தொண்டருக்கே தெரிஞ்சிருக்கு, அந்த கட்சியோட நிர்வாகிக்கே தெரிஞ்சிருக்கு. முக்கியமானது என்னன்னா இந்த மாதிரியான காரணத்தை சொல்ல தான் ரெடி ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும், தேர்தல் ஆட்களை நிற்க வச்சு ஓட்டை பிரிச்சுட்டு நாம தோத்து போயிட்டா இந்தந்த காரணத்தை சொல்லி நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு தான் seeman ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, உலகம் முழுக்க பணம் வாங்குற நீங்க ஆனால் கட்சிக்கு அஞ்சு பைசா கொடுக்கறது கிடையாது. எல்லா பகுதியும் அந்தந்த நிர்வாகிகள் அந்தந்த பசங்க தான் சேர்ந்து வேலை பார்க்குறாங்களே தவிர கட்சி வேலைக்காக மேலேருந்து ஒரு பைசா கூட வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்றது? ஒரு கட்சி வளரணும்னா அதோட ஃபினான்ஷியல் பேக்கப்பும் ரொம்ப முக்கியமாக படுது. டெபாசிட் பதிவு பண்ணுறது கூட அங்கே பணம் தேவைப்படுது, கேம்பெயினுக்கு பணம் தேவைப்படுது, ஏன் ஒரு மோர் பந்தல் ஒரு பொதுக்கூட்டம் போடுறது அப்படின்னாவே பணம் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது உலகம் முழுக்க பணம் வாங்குற சீமான் எங்களுக்காக ஒரு பைசா கூட ஒதுக்குறதில்ல அப்படின்னு ஒரு கட்சி நிர்வாகி சொல்கிறாருன்னா அதெல்லாம் எந்த வகையில் எடுத்துக்கிறது அப்படின்னே தெரில. முழுக்க முழுக்க கட்சின்ற பேரில் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி நடத்திக்கிட்டு இவர் மட்டும் பணத்தை வாங்கி வச்சுக்குவார் போல. கேட்டால் திரள் நிதியில் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாரு. இவருடைய உண்மையான முகத்தை தான் இப்போ சஞ்சீவிலாம் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இது ஒரு பார்ட்னா இதோட தொடர்ச்சியாக தான் அவரே எங்கே போனாலும் பணத்தை வசூலிக்கிறதெல்லாம் குறிப்பாக இருக்காரு. சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிசல்ட் அப்போ ஆறு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கணும், நமக்கு போராட்டினா தான் சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ரிசல்ட் வந்தபோதே தெரியும். ஆனால் இப்படி தெரியும் போதே அசால்ட்டாக இருந்துட்டு சின்னத்தை பறி கொடுத்துட்டு பாஜக புடுங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. முப்பது லட்சம் இளைஞர்களையும் ஏமாத்துறாரு. பிஜேபி நம்மளை அடக்க பார்க்குது, திராவிட கட்சிகள் நம்ம அடக்க பார்க்குது அப்படின்னு சொல்கிறாரு. சின்னத்தை யாரும் பறிக்கவே கிடையாது. சின்னத்தோட நிலைமை தெரிஞ்சுமே இவரு கவனமா இல்லை. சின்னத்தை நாங்கள் தெரு தெருவாக கொண்டு போய் சேர்த்தோம். இந்த வருஷம் கூட நான் என் சொந்த காசை போட்டு விவசாய சின்னத்தை பிரிண்ட் பண்ணி மூணாயிரம் கேலண்டர் கொடுத்துருக்குறேன். அதுக்கே மொத்தம் தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவாயிருக்குது. ஆனா இவரு அசால்ட்டா விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை அப்ளை பண்றதுக்கான விண்டோ பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஓப்பன் ஆகும் அப்படின்னு மே மாசமே தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு. ஆனா ஆனால் ஒரு ஆளை ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை போட்டு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார வச்சிருந்தாருன்னா பதினேழாம் தேதி ஒம்பது ஐம்பத்தொம்போதுக்கு போய் அப்ளை பண்ணியிருந்தா கூட சின்னம் கிடைச்சிருக்கும். ஒருவேளை நிறைய கட்சி அப்ளை பண்ணியிருக்கு, குலுக்கல் முறையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், ஓட் பர்சன்டேஜ் வச்சு வாதாடி இருக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுறதை விட்டுட்டு நான் திரள் நிதி வசூலித்தேன், மக்கள் மழை வெள்ளத்தில் இருந்தாங்கன்னு சொல்கிறாரு. மழை வெள்ளத்தில் இருக்கும்போது திரள் நிதி கேட்க தெரியுதுல்ல, ஒரு சின்ன கம்ப்யூட்டர் வச்சு மானிட்டர் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு இவர். ஆக மொத்தம் சின்னத்தை கோட்டை விட்டதுல சீமான் எவ்வளோ பெரிய பங்களிப்பு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு சஞ்சீவி அவர்கள். இவர் சொல்ற மாதிரி டேட்டு முன்கூட்டியே அறிவிச்சாச்சு. ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி ஒரு ஆளை உட்கார வச்சிருந்தா இந்தந்த தேதிக்கு அப்ளை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி வச்சிருந்தா அப்ளை பண்ணியிருக்க போறாங்க. அதை விட்டுட்டு சின்னத்தை இழந்துட்டு சின்ன வாகன கட்சி கூட சமரசம் பேசிட்டு அது முடியலன்னு அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போறாரு. எங்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்குது, எங்களுக்கு அந்த சின்னத்தை பேசி வாங்கி கொடுங்க அப்படின்னு கோர்ட்ல போய் பேரம் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? அதைத்தான் சஞ்சீவிநாதன் கேள்வி கேட்கிறாரு. முன்கூட்டியே அப்ளை பண்ணியிருந்தா நீ எதுக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆக மொத்தம் இவருடைய முழு பேச்சுலையுமே கட்சியோட உட்கட்டமைப்பு, கட்சியோட செயல்பாடுகள், சீமான் நடந்துக்கிற விதம், அவரே கட்சி நிர்வாகிகளை எப்படி நடத்துவார், பவுன்சரை வச்சு அடிப்பார், நீ போடா மயிறு பிஞ்ச செருப்புன்னு பேசுவார், தேர்தல்னு வந்தால் வேட்பாளர்களை மாற்றி மாற்றி போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்படுறது அப்படின்னு பல விஷயங்களை புட்டு புட்டு வச்சிருக்காரு சஞ்சீவிநாதன். தேர்தல் சமயத்தில் கட்சியிலிருந்து வந்த ஒருத்தர் இப்படி பேசுகிறாருன்னா அப்போது எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருப்பாரு அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. மேலும் இப்போ சஞ்சீவிநாதன் அவர்களை எப்படியும் கட்சி ரீதியாக டார்கெட் பண்ணியிருப்பாங்க, அவருக்கு எதிர்காலமே இல்லாமல் பண்ணவும் செய்வாங்க. அந்த அளவுக்கு பேக்கப்பும் இருக்குது. நாம் இங்கே சொன்னது கூட கொஞ்சம்தான். முழு இருபத்தி நாலு நிமிஷம் பேட்டிலையும் அவ்வளவு ஆவேசமாக அவ்வளவு மனக்குமுறலோட பேசி வச்சிருக்காரு மனுஷன். அந்த முழு வீடியோவும் ட்ரைப்ஸ் யூடியூப் சேனலில் அவைலபிளாக இருக்குது, அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த முழு வீடியோவும் பொறுமையாக கேட்டிங்கன்னா சீமானை பற்றின நுணுக்கங்கள் எல்லாமே தெரிய வந்துடும். அந்த அளவுக்கு ஆத்தென்டிக்காக பேசியிருக்காரு சஞ்சீவி அவர்கள். ஆக மொத்தம் முன்னாடியே சொன்ன மாதிரி பல வருஷமாக இருந்துட்டு கட்சியோட உண்மை நிலை தெரிய வந்த உடனே அந்த கட்சியிலேருந்து வெளியேறது வழக்கமாகவே இருந்துட்டு வருது.
அப்படி உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தான் சஞ்சீவிநாதன் அவர்கள் இப்போ வெளியே வந்து உண்மையை சொல்லியிருக்கிறாரு. அவரை எப்படியும் அட்டாக் பண்ணி பேசுறதுக்கு தம்பிகள் வரிஞ்சு கட்டிட்டு இப்போ வருவாங்க தான். அவரோட கட்சி பதவி இப்பயே போயிருச்சு. அவருக்கு அரசியல் ரீதியாக உரிய எதிர்காலம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான். இவ்வளவு நுணுக்கமாக கட்சியை பற்றி seeman பற்றியும் பேசி வச்சிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் seeman பதில் சொல்லுவாரா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி இதெல்லாம் அவர் பெருசாக பார்க்க மாட்டாரு, இந்த மாதிரி ஆட்கள் தான் சீமானுக்கு சாக்காடு அடைப்ப மாதிரின்னு பேசியிருக்கிறாருல, அப்போ எப்படி இந்த பேச்செல்லாம் கண்டுக்குவாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. வழக்கம் போல திரள் நிதியை போடுவார், கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடத்துவார். இவர் சொன்ன மாதிரி பல பஞ்சாயத்துல உள்ள கொண்டு வந்து எந்த தொகுதியில எந்த சாதிக்காரங்களை நிறுத்தினா எந்த ஓட்டு பிரியும் அப்படின்னு கணக்கு போட்டு தேர்தல் வேலையை பார்ப்பாரு. இதெல்லாம் அவருக்கு புதுசா என்ன, பல காலமாக சொல்லிட்டு இருக்கிறது தான் என்னமோ. ஆனால் கடைசியில் சொல்லிக்கிறது என்னன்னா, சஞ்சீவிநாதன் அவர்களுடைய பேச்சை பார்த்து பொதுமக்களும் சரி, குறிப்பாக தம்பிகளும் பார்த்து திருந்தணும் அப்படிங்கிறது தான். சஞ்சீவிநாதன் அவர்களோட பேட்டியை பார்த்து திருந்துறதும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமானை பற்றியும் புரிஞ்சுக்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.